Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வாஸ்து நாள். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், சனிக்கிழமையில நம்ம நல்லது பண்ணலாமா? சரி, சனிக்கிழமை ஸ்திரவாரம், அதில் அஷ்டமி திதி வேற வந்துருச்சு. அண்ட் இன்னைக்கு வாஸ்து நாளாக இருக்குது. இன்னைக்கு பூமி பூஜை போடுறதோ இல்லை வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆரம்பிக்கிறதோ, என்னடா இந்த மாதிரியான ஒரு நாளில் நம்ம செய்யலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ராசி பலனை பார்த்துட்டு இதற்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு சந்திரன் வந்து மாறிட்டாரு. அப்பாடா, மூணு நாளைக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு சந்திரன் போயாச்சு. ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் பூர்வ புண்ணிய பலத்தோட இருக்காரு. சனிக்கிழமை இன்னைக்கு அஷ்டமியில ஒரு வாஸ்து நாள் வேற. இன்னைக்கு எல்லாம் நாள் நல்லா இருக்கா, நம்ம ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாமான்னா, வீடு சம்மந்தப்பட்ட, இப்போ நீங்கள் வீடு வாங்கணும் விற்கணும், இல்லை நான் வந்து ஒரு சும்மா ஒரு இடத்த போய் ஒரு பில்டரை போய் நான் பார்க்குறேன், இன்னைக்கு ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி ஒன்று போட்டுடலாமா அப்படின்னா சூப்பரான டே. அதுக்கு கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற பெரியவங்க உடனே சொல்லுவாங்க, ஐயோ இன்னைக்கு சனிக்கிழமைப்பா போகாத, அதுவும் அஷ்டமி திதி வேற, அதனால் இன்றைக்கி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்பீட் பிரேக் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே உண்டு. பட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது ஒரு ஒரு வருடத்திற்கு இத்தனை நாள் அப்படிங்கிறது வாஸ்து நாள் ஆல்ரெடி அது வந்து ஒரு ஸ்டிப்புலேட்டட் டேட்டில் தான் அது வரும். ஸோ கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் வந்து ரொம்ப விசேஷங்க, அதுவும் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு. ஸோ இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஏதாவது வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இதை இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். அது வந்து சீக்கிரம் முடியறதுக்கு அண்ட் எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் அந்த நாள் வந்து உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை வேற என்னெல்லாம் இன்னைக்கு நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு அஷ்டமி திதிப்பா, அதனால நான் இன்னைக்கு எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு அந்த டே வந்து சரியாக செட் ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள், பெண்களுக்கு குறிப்பாக. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது நகையெல்லாம் வாங்கணும்னா இன்னைக்கு அந்த டேயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் டுடே ஒரு சனிக்கிழமையில அஷ்டமி திதி வந்தால், அது தேய்பிறையாக இருந்தாலும் சரி வளர்பிறையாக இருந்தாலும் சரி, வைரம் வாங்குவதற்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாள். ஸோ உங்களுக்கு எனக்கு வைரம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு வைரம் நல்லா செட் ஆகும், எனக்கு அதிர்ஷ்டத்தை தரும்னு நம்புறவங்க இன்னைக்கு போய் வைரம் வாங்குங்க. இன்னும் மேலே மேலே உங்களுக்கு சேரக்கூடிய நாளாக அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தன லாபம்லாம் இருக்குன்னா, நான் தான் சொல்லிட்டேனே இன்னைக்கு நல்லா வைரமே வாங்க சொல்லியிருக்கோம், அப்போ அதை விட அதிர்ஷ்டம் என்ன வரணும் இல்லையா?
மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் இன்னைக்கு சிம்ம ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் மிதுன ராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள் தான். பட் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஏதாவது மருத்துவ செலவு வந்து வரலாம். பட் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இன்றைய நாளில் மிதுன ராசியில பெண்களுக்கு ரொம்ப உயர்வான நாளாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்றைய நாளை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை, ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான மனக்குறைகளும் இல்லாத ஒரு நாள் தான் இந்த தேய்பிறை அஷ்டமி. அதுவும் வாஸ்து நாள் சனிக்கிழமை. மிதுன ராசி நேயர்கள் வராகரை வந்து பிரார்த்தனை செய்யறது ரொம்ப நல்லது. வாராகி அம்மன் ஆலயத்திற்கும் போயிட்டு வீடு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த விரலி மஞ்சள் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணலாம். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமையில கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா, ராசிநாதன் வந்து சந்திரன் ஆஹ் சூரியன் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு. அண்ட் இன்னைக்கு வந்து எந்த விதமான ஒரு கஷ்டமோ மன கஷ்டமோ பண கஷ்டமோ அதெல்லாம் எதுவும் இல்லாத ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு டே. சில சமயம் நமக்கு ஒரு சில நாளில் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ நம்ம பிரச்சனைகள் அவங்களுக்கு என்னன்னே வந்து தெரியாது. பட் ஒரு அசரீரி மாதிரி நம்மளோட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம்க்கு இந்த கோயிலுக்கு போனால் நல்லதான், நான் டிவியில் பார்த்தேன், இன்ஸ்டா ரீல்ஸில் பார்த்தேன், இல்லை ஏதாவது புக்கில் படித்தேன், இப்படி ஏதாவது சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் நண்பர்கள் ஏதாவது சொல்லும் பொழுது அது உங்களுக்கு ரிலேட்டடாக இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஒரு அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் அதற்கு தகுந்த ஆலயங்களுக்கெல்லாம் போகணுன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக போகலாம். மனதிற்கு ரொம்பவுமே நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் வந்து அதிகமாக இருக்கும். அண்ட் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் விரயத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் தூக்கமின்மை வந்து இருக்கலாம். அண்ட் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு. ஸோ குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பத்தினால இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது வரும். சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரனும் உங்கள் ராசியில இருக்கிறதுனால ஒரு மனக்லேசம், மனக்குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமி திதி வேற. ஸோ இன்றைய நாளில் நீங்கள் வந்து பைரவருக்கு சென்று தீபம் ஏற்றுங்க. புனுகு வாங்கி சாத்தலாம். பைரவருக்கு வந்து முந்திரி மாலை வாங்கி போடலாம். ஸோ முந்திரி, முழு முந்திரி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அது மாலை மாதிரி கோத்து போட்டால் ரொம்ப நல்லது பைரவருக்கு. இந்த தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமையில வர்றது வந்து சிம்மராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகளும் ஆரோக்கியத்திற்கும் பைரவருக்கு முந்திரி மாலை சாத்துவது நல்ல பரிகாரமாகும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணற்ற சந்தோஷமும் அளவில்லாத ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகள் தீரவும் இறைவன் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. அதனால உடல் ஆரோக்கியம், பண விவகாரங்கள் இது அனைத்திற்கும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்தாலும் கன்னிராசி நேயர்களுக்கு வியாபார அபிவிருத்தி அப்படிங்கிறது இன்று ஏற்படும். அஷ்டமி திதியில இன்று நீங்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி துர்கைக்கும் வழிபாடுகள் செய்யலாம்.
துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். ரொம்பவுமே ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய். துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வேலை இடத்துல இருந்தாலும் கூட பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து சூப்பர் டூப்பர் டேயாக இருக்கும். இந்த டே வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்க வழி பிறக்கும். அஷ்டமி திதியான இன்று நீங்கள் துர்கா ஆலயம் சென்று எலுமிச்சம்பழ மாலை சாற்றி விளக்கேற்றி தீபம் ஏற்றலாம். எடுத்த காரியம் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு எண்ணற்ற சந்தோஷமான ஒரு நிலையை கொடுக்கும். செவ்வாய் வந்து உங்களுக்கு பாக்கியத்துல இருக்கிறது நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய ஃப்ரெண்ட்ஸ்னால கொஞ்சம் சண்டைகள் எல்லாம் வரலாம். அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பண விஷயத்துல ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையோட இருங்க. கொஞ்சம் டூ வீலர்ல எல்லாம் போறோம் வரோம் அப்படிங்கும் பொழுது ஸ்பீடை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு தடுமாற்றம் வர்றதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அஷ்டமி திதியான இன்று வாஸ்து நாள்ல வந்து வாராகி அம்மனினுடைய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவும் அமைகிறது. பல நாளாக ஒரு சண்டை, குடும்பத்துல சண்டை சச்சரவு இதெல்லாம் மாறும். இன்னைக்கு நம்ம நண்பர்கள் மூலமாக நமக்கு நன்மைகள் நடக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கணும் விற்கணும்னா அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். பைரவரினுடைய சன்னதியில் இன்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கடன் பிரச்சனையெல்லாம் தீர வழி பிறக்கும். லோன் சாங்ஷன் ஆகலாம், இல்லை யார்ட்டையாவது ஹேண்ட் லோன் மாதிரி வாங்கலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்களோ அவங்க உங்களுக்கு கடன் தர ஒப்புக்குவாங்க. அதனால் இந்த மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். புதிய வேலைக்கு விண்ணப்பம் செய்வது, அதுக்கு அப்ளிகேஷன் எழுதுறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். மகர ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். அஷ்டமி திதி இன்னைக்கு நம்ம யாரை போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவருக்கு தீபம் போடுங்க. சந்திராஷ்டமமாக இருக்கே, நமக்கு ஏதாவது இதனால ஏதாவது மன கஷ்டம் வருமோ அப்படின்னு நினச்சி பயப்பட வேண்டாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு ஃபுல்லாகவே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும், அதுவும் நமக்கு சந்திர பகவான் நல்ல ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ மனசுக்கு திருப்தியான ஒன்றாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பிள்ளைகளாலும் நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது விற்பது இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் பலிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனக்குறை வந்து நீங்கும்.
மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இருந்த மனக்குறைகள் வந்து மாறும். இன்னைக்கு வந்து பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமியில வந்து இந்த மீனராசி நேயர்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் துர்கைக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. பன்னிரண்டு ராசிக்கும் உண்டான பலன் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதியில் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. இந்த நாளில் பூமி பூஜை செய்யலாமா?
நான் வந்து சுபதினம் ஆரம்பிக்கும் பொழுதே நான் சொன்னேன், இன்னைக்கு சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வாஸ்து நாள். ஸோ நிறைய பேருக்கு என்ன ஒரு மனசுல இருக்கும்னா, சனிக்கிழமையே நம்ம எந்த விதமான நல்ல காரியமும் பண்ண மாட்டோம். அதுலேயும் அது அஷ்டமி திதி வேற கண்டிப்பாக பண்ண மாட்டோம். இதில் வாஸ்து நாள் வருதே, அப்போ பூமி பூஜை போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூரியனினுடைய ஒளி கதிர்கள் பூமி மேலே விழறது இல்லையா, இந்த distance between the moon and the sun, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளுக்கு வந்து அந்த பூமிக்கான ஒரு சூப்பரான ஒரு டே. ஸோ சனி வாரம் அப்படின்னாலே ஸ்திர வாரம் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு வாஸ்து நாளில் பூமி பூஜை போட்டிங்கன்னா, இந்த நீங்கள் கட்ட போகிற வீடோ இல்லை வாங்க போகிற வீடோ இல்லை பூமி சம்மந்தமாக பண்ணுறது உங்களுடைய ஜெனரேஷன்ஸ்க்கு அது வந்து இப்போ நூற்றி இருபது வருஷம் என்னுடைய சொத்து வந்து ஒரு மூணு தலைமுறைக்கு போகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்திரமாக நம்மளுடைய சொத்து நம்ம யாருக்காக நம்ம கட்டுறோம், பசங்களுக்காக, பேரம்பேத்திங்க எல்லாமே அதை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை இந்த நாள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த சனி வாரம் அப்படிங்கிறது. அதுலேயும் ஒரு அஷ்டமி திதியில வாஸ்து நாள் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாள் தான். ஸோ இன்னைக்கு வந்து யாராவது ஒரு கெட்ட நாள் நம்ம வீடு சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா கிடையாது, தாராளமாக நீங்கள் பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.